கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு இப்போது ஒரு டாபிக்கை பற்றி பார்க்க போறோம். அதாவது அன்னகர் யார்? திருமணமான ஊழியர்கள் சபையை பூரணத்துக்கு நேராக வழிநடத்த முடியுமா? திருமணமான ஊழியர்கள் சபையை கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாக்க முடியுமா? அன்னகர்கள் யார்? இது விசுவாச கோலத்துக்குள்ளே பேசப்படுகிற மிக மிக முக்கியமான ஒரு டாபிக். அநேக அந்த அன்னகர்கள் என்கிறது இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள், இந்த கைத்தட்டி காசு வாங்குறாங்களே அந்த மக்கள்னு சொல்லுவாங்க. ஆனா அதற்கு வேதம் ஒருபோதும் ஒத்துக்கிறது கிடையாது. காரணம், அவர்கள் பிறப்பிலே அவ்விதமாக பிறந்தவர்கள் அல்ல. இது பிறப்பிலே ஒரு ஆக்சிடென்ட். சிலர் வந்து ப்ரீமெச்சூரா பிறக்கிறாங்க, சில குழந்தைகளை ஸ்கேன் பண்ணி அழிக்கிறாங்க, இல்ல மூளை வளர்ச்சி இல்லை, இருதய வளர்ச்சி இல்லை, நொண்டி இல்லை அப்படின்னு. அது போல இவங்க பிறக்கும் போது ஆண்களாக பிறந்து ஒரு குறிப்பிட்ட வயசுல ஹார்மோன்ஸ், இந்த ஆர்கன்ஸுடைய மாற்றத்தினாலே பெண்களாக மாற்றப்படுகிறவர்கள். ஒரு சில அறுவை சிகிச்சை செய்துதான் அவங்க பெண்களாக மாற்றப்படுகிறாங்க. எனவே அன்னகர்கள் என்கிற இடத்துல அவர்களை கொண்டு வர்றது ஒரு காலம் சரியில்லை. அப்ப அன்னகர்களை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறதுன்னா, மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இயேசு சொல்லுகிறார், அன்னகர்களாக பிறந்தவர்கள் உண்டு, தேவனுடைய ராஜ் மனுஷரால் அன்னகர்கள் ஆக்கப்பட்டவர்கள் உண்டு, தேவனுடைய ராஜ்யத்துக்காக தங்களை அன்னகர்கள் ஆக்கி கொண்டவர்கள் உண்டு. இது மூணு தான் அன்னகரை பற்றி வேதம் சொல்லுகிறது. ஒன்று, அன்னகராகவே பிறந்தவர்கள். யோவான் ஸ்நானன் ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக அல்லது இயேசுவை இயேசுவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாக அல்லது மனம் திரும்புதலை பற்றிய சத்தியத்தை சொல்லி ஞானஸ்நானத்தை கொடுக்கும்படியான ஒரு ஸ்பெஷல் பர்பஸோடு ஆஹ் யோவான் ஸ்நானன் அன்னகனாக பிறந்தார். அது ஒரு தனி அவர் அவர் அன்னகராகவே பிறந்தார். எலியாவை பற்றி அவர் பாடுள்ள மனுஷன் என்று எழுதியிருக்கிறது. எலியா அவரும் அந்த திருமணம் இல்லாமலே ஊழியம் செஞ்சிருக்கிறார். அந்த ஊழியத்தை நம்ம ஒரு காலம் தப்பு பண்ணுகிறது இல்லை. ஆனால் திருமணம் ஆகாதவர்கள் தான் ஊழியம் செய்ய வேண்டும். அல்லது திருமணமானவர்கள் ஊழியத்துக்கு வந்த உடனே கணவன் வேற மனைவி வேற பிள்ளைகள் வேற பிரிக்க வேண்டும் என்பது மகா பெரிய துருபதேசம். அது யார் செய்தாலும் துருபதேசம் தான். தேவன் தான் இணைக்கிறார் ஒரு குடும்பத்தை. அவங்க எந்த வகையில திருமணத்துல உடன்படிக்கை பண்ணினாலும் அவர்களை இணைக்கிறது தேவன் தான். அதை பிரிக்கவே கூடாதுன்னு தேவன் சொன்னதை தங்களுக்கு தெரிஞ்ச சில காரியங்களுக்காக அல்லது சில நன்மைகளுக்காக, ஒரு சுவாதீனத்துக்காக, சுவாதீனமாக வேலை செய்வதற்காக சரீரத்திலே பாடுகளுக்கு விலகி இருக்கத்தக்கதாக பிரிக்கிறது தேவனுக்கு விரோதமாக பெரிய ஒரு கீழ்ப்படியாமை. அது யார் செய்தாலும் தவறுதான். ஆனா சில ஊழியத்துக்குன்னு வந்த உடனே கணவன் மனைவியா இருக்கக்கூடாது, நீ வேற நான் வேற, பிள்ளைகள் தனி என்று நிற்கிறார்கள். அப்படி செய்த அநேகரை நான் பார்த்திருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆஹ் நான் கல்லூரி மாணவியாக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுன்னு நினைக்கிறேன், எழுவத்தி நாலுல, ஆமா எழுவத்தி நாலுல சவுத் ஆற்காட்டுல, தென்னார்காடு மாவட்டத்துல கடலூர் சிதம்பரத்துல நாங்க கூடிய எங்க சித்தி வீட்டுக்கு கொஞ்ச நாள் போயிருந்தேன். அப்ப நாங்க இந்த உபதேசம் உள்ள ஒரு சபையில ஆராதனைக்கு போயிருந்தோம். ஆஹ் அப்போது அந்த அங்க இருந்த ஊழியர், அவரோட பேருக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவருக்கோட ஊரு எனக்கு தெரியும். ஆனா நான் பேரையும் ஊரையும் சொல்ல விரும்பல. அவர் ஒரு நாள் ஒரு போட்டோ எங்கிட்ட காட்டினார். ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்காங்க, ஆண்களும் பெண்களும் எல்லாரும் ஊழியக்கார ஊழியக்காரிகள். அதுல அவரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சகோதரியை பார்த்து எங்கிட்ட, லீலி புஷ்பம் இது என்னுடைய சகோதரின்னு சொன்னார். அப்ப நான் சொன்னேன், எல்லாரும் ஊழியக்காரங்க தானே, இவங்களை மட்டும் ஏன் என் சகோதரின்னு சொல்றீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார், என்னுடைய மனைவியாகிய சகோதரி அப்படின்னு. எனக்கு ஒண்ணு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதாவது ஒரு மனைவி என்ற ஒரு ஸ்தானத்தை விட்டு ஒருத்தரை பிரிக்கிறாங்கன்னா அந்த எண்ணம் அவங்களை விட்டு போகவே போகாது. எந்த வாஷிங் மிஷினை போட்டாலும் எந்த ஆவினாலும். அப்படி வரம் பெற்றவர்களாயிருந்தால் திருமணம் ஆகாமலே அவர்கள் இருக்க வேண்டும். திருமணமான பிறகு பிரிக்கிறது என்கிறது அது ஒருவேளை சிலருக்கு உபதேசம், மனுஷருடைய உபதேசங்களை கற்பனைகளை உபதேசங்களாக போதித்து வீணோ எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்ற கூட்டத்துல அவங்க வருவாங்க. அவரு எல்லாரும் போல போட்டோ காட்டிக்கலாம், ஏன் அவங்கள அந்த அம்மா மட்டும் தனியே காட்டினார்? நான் உடனே பேசாம இருந்துட்டேன், ஏன்னா நான் வாலிப பிள்ளை போதும். ஆனா சிலர் அன்னகராகவே பிறக்கிறாங்க, நாங்க கண்ணால பார்த்திருக்கிறோம். என்னுடைய அனுபவத்துல எங்களுடைய உறவினர், எங்க தாத்தா, எங்க அம்மாவுடைய மாமா, எங்க அம்மா மூலம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர், கிருபாசன ஃபவுண்டர் சாது இயேசுதாஸ், அவர் அன்னகராகவே பிறந்தார். அது எல்லாருக்குமே தெரியும். சின்ன பருவத்திலேருந்தே அவருடைய ஆக்டிவிட்டிஸை எங்க அப்பாவுடைய ஃப்ரெண்டு, எங்க அம்மாவுடைய மாமா, எங்க அம்மா, எங்க வீட்டு பக்கம் நாங்க நல்லா கேள்விப்பட்டிருக்கிறோம் நான் பிள்ளையா இருக்கும்போது. அடுத்து பூர்ண சுவிசேஷ பெந்தெகோஸ்தே சபையில பாஸ்டர் ஜான்ரோஸுடைய காலத்துக்கு பிறகு பாஸ்டர் என் தாமஸ் தலைவராக இருக்கும் போது செக்ரட்டரியா இருந்த ஞானியார்னு சொல்றவங்க பாஸ்டர் தேவதாசன் ஞானியார், அவரும் இந்த அன்னகராக பிறந்ததுல ஒரு எக்ஸாம்பிள். அடுத்தபடியாக ஆரம்ப நாட்களில நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது அநேக சகோதரிகள் ரட்சிக்கப்பட்டாங்க, குடும்பத்தை விட்டு துரத்தப்பட்டாங்க. அவங்க கடமலை குண்டுல ஊழியத்துல வந்தாங்க. அந்த நாட்களில கிருபாசனம் பூர்ண சுவிசேஷ பெந்தேகோஸ்தே சபையில நிறைய சகோதரிகள் நிறைய பேர் திருமணம் ஆகாம இருந்தாங்க. அப்போது அவர்கள் குடும்பத்தை விட்டு வேறு பிரிக்கப்பட்டாங்க, சமுதாயத்தை விட்டு வேறு பிரிக்கப்பட்டாங்க. அவங்க தங்களை தாங்களே இந்த வசனத்தின்படி அன்னகர்கள் ஆக்கி கொண்டார்கள் பரலோக தேவனுடைய ராஜ்யத்து நிமித்தம். சிலர் மனுஷரால் அன்னகர் ஆக்கப்படுகிறார்கள். சில சகோதரிகள் எனக்கு தெரியும், ரட்சிக்கப்பட்டவங்க, ஐதீக குடும்பங்களில் வந்தவங்க. அவங்களுக்கு வேற கம்யூனிட்டியில திருமணம் பண்ணனாக்க குடும்பத்தில் உள்ளவங்க கொன்னு போடுவாங்க. அதுக்கு பயந்து இன்றைக்கு வரையிலையும் திருமணம் ஆகாமல் இருக்கிற சகோதரிகளை நான் பார்த்திருக்கிறேன். அன்னகராக தங்களை தாங்களே தேவனுடைய ராஜ்யத்துக்காக ஆக்கி கொண்டார்கள். இவ்விதமாக இயேசு சொல்லும் போது தன் தாயின் தை வயிற்றில் இருக்கும் போதே அன்னகராக பிறந்தவர்கள் உண்டு, மனுஷரால் அன்னகர்கள் ஆக்கி கொள்ளப்பட்டவர்கள் உண்டு, தேவனுடைய ராஜ்யத்து நிமித்தம் தங்களை அன்னகர்கள் ஆக்கினவர்கள் உண்டு. மற்றபடி இந்த இந்த கைத்தட்டி காசு வாங்குற குரூப்பும் சரி, மற்ற காரியங்களும் சரி, அது வேதத்துக்கு விரோதமான காரியம். இனி திருமணத்தை பற்றி வேதம் என்ன சொல்லுகிறது? திருமணமானவர்கள் சபையை பூரணத்துக்கு நேராக வழி நடத்த முடியுமா? பேதுருடைய ஊழியம் என்ன? பேதுரு ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்துல பேதுருடைய ஊழியத்தை பற்றி பவுல் சொல்லும் போது, புசிக்கவும் குடிக்கவும் எங்களுக்கு தான் அதிகாரம் இல்லையா? கர்த்தருடைய சகோதரரும் கேபாவும் யாக்கோபும் செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரி அழைத்து கொண்டு திரிய எனக்கும் பர்னபாவுக்கும் மட்டுமா அதிகாரம் இல்லை என்று கேட்கிறார். மனைவியாகிய சகோதரி, இதை வச்சுதான் இந்த பிரதரங்கிட்ட அந்த போட்டோவை காட்டி மனைவியாகி சகோதரின்னு சொன்னார். இவருக்கு ரெண்டு பிள்ளைகள் உண்டு, குடும்பத்தோட ஊழியத்துக்கு வந்தவங்க. மனைவியை தனியே போட்டாங்க, இந்த பிரதர் தனியே போட்டாங்க, பிள்ளைகள் ஒரு இடத்துல படிக்கிறாங்க. இது வந்து வேதத்துல இல்லாத ஒரு விகற்பமான ஒரு காரியம். அப்போ பேதுரு பவுல் பற்றி என்ன சொல்றதுன்னா, பேதுருவும் கர்த்தருடைய கேபாங்கிறது பேதுரு, பேதுருவும் கர்த்தருடைய சகோதரராகிய யாக்கோபும் ஊழியங்களுக்கு போகும்போது அவருடைய மனைவியாரை கூட்டிக் கொண்டுதான் போயிருக்காங்க. ஆனா பவுல் சொல்லும் போது பேதுருடைய மனைவி பவுலுக்கு சகோதரி. பவுல் பேதுருடைய மனைவி பவுல் எப்படி மனைவின்னு சொல்ல முடியும்? அதனாலதான் அவர் சொன்னாரு, அவருடைய சகோதரி, என்னுடைய சகோதரியாகிய பேதுருடைய மனைவியை அவர் கூட்டி கொண்டு போறார், ஆனா நான் அப்படி கூட்டி கொண்டு போறதில்லை என்று பேதுருடைய ஊழியத்தை முன்னிறுத்தி காட்டுகிறார்.
எனவே திருமணத்திற்கு திருமணம் முடித்து ஊழியத்துக்கு வந்தவர்கள் அவருடைய அழைப்பு அப்படின்னு அப்படியே ஊழியம் செய்யட்டும். திருமணம் இல்லாத ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய ஊழியத்தை அவ்விதமாக செய்யட்டும். ஆனால் இந்த பிரதரை போல வெந்து கொண்டிருக்க கூடாது. அவர் திருமண வாழ்க்கை வாழ்ந்தவர், ரெண்டு வருஷம் ரெண்டு பிள்ளைகளை பெற்றவர், இப்போது பிரித்து வைக்கப்படுறாங்க. என்றைக்கோ ஒரு இடத்துல அவங்க ஊழியங்களுக்கு போகும்போது அவருடைய பார்வை வித்தியாசமான சகோதரிட்ட விழுமா விழாதான், கட்டாயம் விழும். அதனாலதான் அவர் எங்கிட்ட போட்டோவிலே சொல்றாரு, இது என்னுடைய மனைவி ஆகிய சகோதரி என்று. இது தவறான போதனை, இது மிகவும் வன்மையாக கண்டிக்கப்படத்தக்கது, அது யாரா இருந்தாலும் சரி. எனவே தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்க கூடாது. தேவன் மனுஷன் பிரிச்சானா அவன் கர்த்தருடைய ஊழியக்காரனா இருக்க முடியாது. இதை பற்றி தான் பவுல் ஒண்ணு தீமோத்தேயு நாலாம் அதிகாரத்துல சொல்லும் போது, ஆகிலும் பிற்காலங்களில் மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசத்துக்கும் செவி கொடுத்து. அப்ப இது வஞ்சிக்கிற ஆவி பிசாசுகளின் உபதேசம்னு பவுல் எழுதுறாரு பரிசுத்த வேதத்துல. இந்த வசனம் அவங்க பைபிள்லயும் தான் இருக்குது. அதுக்கு என்ன இன்டர்பிரட் கொடுப்பாங்க அவங்களுக்கு தெரியல. விவாகம் பண்ணாதிருக்கவும் விசுவாசிகளும் கர்த்தரை அறிந்தவர்களும் சத்தியத்தை சத்தியத்தை அறிந்தவர்களும் ஸ்தோத்திரத்தோடு அனுபவிக்கும்படி தேவன் நியமித்தவர்களை விலக்கவும் வேண்டும் என்று அந்த பொய்யர் கட்டளையிடுவார். அப்ப விவாகம் பண்ணக்கூடாது என்று சொல்லுகிறது பொய்யர், விவாகம் பண்ணினவங்களை பிரிக்கிறது பொய்யர்னு வேதம் சொல்லுது. அதுக்கு விரோதமாக என்ன பிரமாணம் கிடையவே கிடையாது. எனவே திருமணமான ஊழியர்கள் என்னுடைய அழைப்பு இவ்விதமாக என்று மனைவி மக்களோடும், திருமணம் ஆகாதவர்கள் அன்னகராக அழைக்கப்பட்டவர்கள் தேவன் எங்களை இவ்விதமாக அழைத்தார் என்று சொல்லி ஊழியம் செய்தால் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். இவங்க அவங்கள குறை சொல்லவும் தேவை கிடையாது, அவங்க இவங்களை குறை சொல்லவும் தேவை கிடையாது. ஆனால் திருமணமான ஊழியர்கள் தங்களுடைய மனைவி பிள்ளைகளோடு சாட்சியாக வாழ வேண்டும். எல்லா காரியத்திலேயும் குடும்பத்தை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்தி குடும்பத்தோடு சாட்சியாக வாழ்ந்து எல்லா காரியங்களையும் குற்றம் சாட்டப்படாதவனாக சொல்றாருல்ல பவுல், ஒரே மனைவி உடையவன், குற்றம் சாட்டப்படாதவனோ படாதவனோ அடங்காதவர்கள் என்று பெயர் பெற்றவர்களும் அடங்காதவர்கள் என்று பெயர் எடுக்காதவமான பிள்ளைகளை உடையவர்கள் தான் ஊழியர்களாக கண்காணிகளாக நியமிக்கப்பட வேண்டும். எனவே இப்படிப்பட்ட சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து விவாகம் பண்ணி சாட்சியாக ஊழியங்களை நடத்துகிறவர்களே கர்த்தர் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். ஆனா விவாகம் பண்ணாதிருக்கிறவர்கள் சரீரத்திலே வேதனைப்பட மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், அல்லது வரவு செலவு பார்க்கணும், அல்லது அப்படிப்பட்ட பிரச்சனையே இல்லை. தோத்திரம் பண்ணலாம், சாப்பிடலாம், தூங்கலாம், அவ்வளவுதான். சரீரத்துல வேதனைப்பட மாட்டாங்க. இப்படிப்பட்ட டென்ஷன்ஸ் அவங்களுக்கு இருக்காது. ஆனா பவுல் சொல்றாரு, ஒரு குடும்பத்தை நன்றா நடத்தாதவன் சபையை எப்படி நடத்துவான்? காரணம், குடும்பங்கள் நிறைந்ததுதான் சபை, குடும்பம் இல்லாத சபை இல்லவே இல்லை. அப்ப ஒரு குடும்பத்துல உள்ள நஷ்டங்கள், பிள்ளைகளை வளர்த்துறதுல பிரச்சனைகள், வரவு செலவு, குறைவு நிறைவு அனுபவிச்ச ஒரு ஊழியக்காரன் இதே அனுபவத்துல வர விசுவாசிகளை புத்தி சொல்லி நடத்த முடியும். எனவே இதுல எந்த விதமான குறை சொல்லுதல் இருக்கக்கூடாது. இவங்களை அவங்களையும் குறை சொல்ல தேவை கிடையாது, அவங்க இவங்களையும் குறை சொல்ல தெரியாது. இனி இன்றைய காலத்திலையும் சரி, சரித்திர காலத்திலையும் சரி, தேவன் குடும்பமாக ஊழியம் செய்த ஊழியர்களை வச்சுதான் மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார். சபை கட்டுறதா இருந்தாலும் சரி, எழுப்புதல் ஊழியங்களா இருந்தாலும் சரி, ஆத்தமாதாயம் செய்யறதா இருந்தாலும் சரி, குடும்பமான ஊழியர்களை வச்சுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். அன்னகராகிய ஊழியர்களை விட அப்படித்தான் சொல்ல முடியும். ஆனா நம்ம கம்ப நம்ம ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போறது தெரிய வேணும். இப்போ வெளிப்படுத்தல் விசேஷம் ஆஹ் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல இந்த ஒன்பது பத்து வருஷம்னு நினைக்கிறேன், பவுல் யோவான் சொல்லுவாரு, இவைகளை யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருக்கிறேன். நான் இவைகளை கண்டு கேட்டு இருக்கும் போது இவைகளை எனக்கு காட்டின தேவதூதனை வணங்கும்படி அவன் பாதத்திலே விழுந்தேன். அவன் இப்படி செய்யாதபடிக்கு பார் என்று உன்னோடும் உன் சகோதரரோடும் நான் ஒரு ஊழியக்காரன் தேவனை வணங்குன்னு சொன்னான். அப்போ அவன் என்ன சொல்றான்? நான் தேவதூதனா இருந்த ஊழியம் செய்யறேன் கர்த்தருக்கு, நீ மனுஷனா இருந்த கர்த்தருக்கு ஊழியம் செய்யற, நாம் சகோதரர்கள் சொல்றாரு. சங்கீதக்காரங்க தாவீது சொல் சங்கீதக்காரன் சொல்லும் போது நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அறுபத்தி மூணாம் வசனத்துல கர்த்தருடைய கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு நடக்கிற யாவருக்கும் நான் தோழன். தாவீது சொல்றாரு, கர்த்தருடைய பிரமாணங்களை கை கொள்கிற அத்தனை பேரும் என் தோழர்கள். அவ ஊழியம் செய்யற அத்தனை பேரும் கர்த்தருடைய பிரமாணங்களை கை கொண்டா அவங்க தாவீதுக்கு தோழர்கள், என்னுடைய தோழர்கள், நானும் உங்களுக்கு தோழியா இருப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனவே இந்த காரியங்களிலே ஊழியர்களுக்கு ஒரு தெளிவு உண்டாக வேணும். நான் ஒரு சமயத்துல ஆஹ் ஒரு புதுக்கோட்டையில ஒரு வீட்டுல ஒரு பிரேயர் நடத்திட்டு இருந்தேன். சிலர் தான் உட்கார்ந்து இருந்தோம். அன்றைக்கு நான் பேசினது எலியாவையும் ஆஹ் ஏனோக்கையும் பேசினேன். மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டவங்க ரெண்டு பேர். முதல்ல தேவன் எடுத்தது குடும்பஸ்தனாகிய ஏனோக்க, அதன் பிறகுதான் அன்னகராகிய எலியாவை எடுத்தாருன்னு சொன்னேன். அந்த செய்தி முடிஞ்ச உடனே ஒரு பெரிய மனுஷன் உங்ககிட்ட வந்து, சிஸ்டர் இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய வெளிச்சம் கிடைச்சிச்சு, நான் இதுல ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்னு சொன்னார். அநேகருக்கு ஆஹ் வெள்ளையும் சொல்லையுமா கொஞ்சம் இதா போகும்போது இந்த குடும்பமான இருக்கிற ஊழியக்காரர்கள் சிலர் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, போதிய டீசன்சி இல்லாம கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லாம் போகும்போது அவங்களுக்கு இதுதான் பெருசோ, இவங்க தான் கர்த்தரை நம்ம சீயோனுக்கு கொண்டு போவாங்களோ, இவங்களை நம்மளை பூரணத்தை கொண்டு போயிருவாங்களோ, அந்த குடும்ப ஊழியக்காரன் பாவம் செய்யறவங்களோட எண்ணத்தை அதோட ஃபிகர் அங்க உண்டு பண்ணிடுறாங்க. அது ஒரு காலம் சரி கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க வேதத்துல பார்க்கும்போது இயேசுடைய ஊழியத்துல வெறும் அன்னகராகிய ஊழியக்காரரை கொண்டு கர்த்தர் ஒரு காரியத்தையும் செய்யல. நீங்க நல்லா கவனிக்கணும். எந்த ஊழியத்திலேயும் குடும்பஸ்தரும் இருப்பாங்க, அன்னகர்களும் இருப்பாங்க. இந்த அன்னகராகிய திருமணம் பிடிக்காத ஊழியக்காரரை மட்டும் வச்சு இயேசு ஒரு விஷயத்தையுமே சொல்லல. அதுல ஒன்று இந்த மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட ரெண்டு பேர். அதுல முதல்ல குடும்பஸ்தனை தான் எடுத்தார் ஏனோக்கு, ரெண்டாவது தான் எலியாவை எடுத்தார் மரணத்தை காணாமல். இன்னொரு ஒரு இன்சிடென்ட், இயேசு மறுரூபமாகிறார் மத்தேயு பதினேழாம் அதிகாரத்துல. அங்கேயே ரெண்டு பேர் வர்றாங்க. யார் யாரு? எலியாவும் மோசேயும். மோசே குடும்பஸ்தன், எலியா அன்னகர். அப்போ இயேசுடைய ஊழியத்தை இங்க எங்க பார்த்தாலும் ஒரு இடத்துல கூட அன்னகர்களை மட்டும் வைத்து கர்த்தர் ஊழியம் செய்யவே இல்லை. எனவே நம்ம கன்க்ளூஷன் என்னத்தை வரோம்னா, பேதுரு சொல்லு, பவுல் சொல்லாரு இல்ல, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுவாதீன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் உள்ளவன் என்றும் இல்லை, விருத்த சேதனம் இல்லாதவன் என்றும் இல்லை, புது சிருஷ்டியே காரணம் காரியம். அது போல நீ தூதனா ஊழியம் செஞ்சாலும் சரி, நீ மனுஷனா ஊழியம் செஞ்சாலும் சரி, நீ திருமணமாகி ஊழியம் செஞ்சாலும் சரி, நீ திருமணமாகாத ஊழியம் செஞ்சாலும் சரி, ஒரே ஒரு காரியம், உன்னுடைய ஜீவியத்துல கரைதரையற்றவனா காணப்பட வேணாம், உன்னுடைய விசுவாசம் மாயமற்றதா காணப்பட வேணாம், சத்தியம் புரட்டப்படக்கூடாதபடிக்கு வாழ வேணாம், சத்திய சாட்சியாக வாழ வேணும். தேவ நாமம் மகிமைப்படும். இப்படிப்பட்ட ஒரு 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 முடிவுல கர்த்தர் நம்மளை நடத்துவாராக. இந்த செய்தி அநேகருக்கு தெளிவு கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் உண்மை. எனவே திருமணமானவர்களும் சபையை பூரணத்துக்கு நகை வழிநடத்த முடியும். பேதுரு செய்திருக்கிறார், ஆக்கில்லா பிரிஸ்கில்லா செஞ்சிருக்காங்க, பிலோமோன் அப்பியால் செஞ்சிருக்காங்க, எஸ்தேவானுடைய வீட்டார் ஊழியம் செஞ்சிருக்காங்க. ஏராளமான பரிசுத்தவான்கள் சரித்திர காலத்துல இன்றைக்கும் சபையை நடத்தி கொண்டு இருக்கிற குடும்பஸ்தர்களை கர்த்தர் வலிமை பயன்படுத்துகிறார். எனவே இந்த காரியத்துல குழப்பம் இல்லாமல் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நமக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புல நாம் கர்த்தருக்கு உண்மையாக இந்த வசனம் புரட்டப்படாதபடிக்கு, வசனம் சத்தியம் மீறப்படாதபடிக்கு, சத்தியம் தரையில வீழ விழப்படாதபடி, பரிசுத்த ஆவியானவருடைய நாமம் மகிமைப்படத்தக்கதாக, கர்த்தருடைய நாமம் குற்றம் சாட்டப்படாதபடி. இந்த பவுல் சொல்லாரு இல்ல ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரத்துல, இந்த ஊழியம் குற்றம் சாட்டப்படாதபடி. அந்த லிஸ்டை எல்லாரும் படிக்கணும். இந்த ஊழியம் குற்றம் சாட்டப்படாதபடிக்கு இவ்விதமாக எங்களை விளங்க பண்ணுகிறோம். அதே கிரியை கர்த்தர் நமக்கு தருவாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.